பாக்கியா கிட்ட வந்து செல்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க, பாக்கியாக்கா அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அவ்வளோதானா, இதோட முடிஞ்சு போச்சுதான், நான் வேற வேலையை பார்த்துக்கிட்டுமா அப்படிங்கும்போது அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, இங்கே பாரு செல்வி, அது எப்படி நீ சொல்லிட்ட, ச கண்டிப்பாக வந்து நீ வேற வேலைக்கெலாம் போகக்கூடாது, எனக்கு ஒரு ஒரு வாரம் மட்டும் டைம் கொடு அப்படின்னு சொல்லவும், என்னக்கா நீ பண்ண போகிற அப்படிங்கும்போது அதை நான் பண்ணிட்டு வந்து சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியா வீட்டுக்கு வரவும் அப்போ கோபி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான் பாக்கியா, நீ வந்து சம்மந்திக்கிட்டு நீ ரூபா கட்டுறது தப்பு தான் அப்படிங்கிறாங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, இந்த விஷயத்தில் நீங்கள் யாரும் தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும், பாத்தியாடா உன் பொண்டாட்டிக்கு எவ்வளோ திமிருன்னு, நம்ம கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லக்கூட அவளால் முடியல, இவ்வளோ திமிரா போறா பாரு, என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம இனியாவோட வாழ்க்கையை இவாளே வந்து நாசம் பண்ணிடுவா போலுக்கு அப்படிங்கும் போது, அம்மா கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருங்கம்மா, அவள் ஏதோ வந்து டென்ஷனாக இருந்துட்டு இருக்கிறா, அது போனதுக்கு அப்புறமா கண்டிப்பாக வந்து நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவாமா அப்படிங்கும்போது, ஆமாண்டா உன் பொண்டாட்டி எப்போ வந்து பதில் சொல்ல போறான்னு சொல்லிக்கிட்டு நான் காத்துட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு வேலை இல்லை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து கோவத்தோட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியாவை தான் காட்டுறாங்க. பாக்கியா வந்து யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க, நம்ம கிட்ட இப்போ இவ்வளோ பணம் மிச்சம் இருக்குது, இந்த பணத்தை வச்சு நம்ம அடுத்தது எப்படியும் வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி மட்டும் நம்ம முடங்கி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அங்கே கட்டில் மேலே ஒரு பேப்பர் இருக்குது. அந்த பேப்பரை பார்க்குறாங்க. உடனே பேப்பர் பார்த்ததுமே பார்த்தோம்னா ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து காலியாக இருக்குது, வாடகை விடப்படும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே பாக்கியாவுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்துருச்சுது, நம்ம வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை போய் கேட்கலாம், நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நம்ம எப்படியாவது வந்து அடுத்ததாக நம்ம வந்து இந்த ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடணும், நம்ம சும்மா மட்டும் இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பார்த்தோம்னா அந்த ரெஸ்டாரண்ட் வந்து பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. அப்போ செல்விக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உடனே செல்வியும் சொல்லு பாக்கியாக்கா என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, செல்வி நீ உடனே வா அப்படிங்கிறாங்க. என்னன்னு சொல்லுக்க அப்படிங்கும்போது, நான் இந்த இடத்துல இருக்கிறேன், நீ உடனே வா அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் ஃபோனில் பேச முடியாது, நேரடியாக பேசலாம் அப்படிங்குவோம். உடனே செல்வியும் என்னன்னு தெரியலையே பாக்கியாக்கா இவ்வளோ அவசரமாக கூப்பிட்டுட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு கிளம்பி வராங்க. என்ன சொல்லுக்கா அப்படிங்கும்போது, இங்கே பாரு பா செல்வி, ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து வாடகைக்கு விட போகிறாங்களா, நான் வந்து பேப்பரில் பார்த்தேன், நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம் அப்படிங்கும்போது, என்னக்கா அடுத்த ரெஸ்டாரண்ட்டை நம்ம ஓப்பன் பண்ண போகிறோமா அப்படிங்கும்போது, ஆமாம் கண்டிப்பாக நம்ம இப்படி விட்டுறக்கூடாது, நம்ம வந்து அடுத்ததாக ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணணும், அதுக்காக தான் நம்ம கையில் இருக்கிற பணத்தை வச்சு எப்படியாவது நம்ம வந்து அடுத்த ரெஸ்டாரண்ட்டை நம்ம தொடங்கிடணும் அப்படிங்கவும், இது கேட்டதுமே செல்வி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அக்கா இதே உன் இடத்துல இருந்தாக்கி கண்டிப்பாக வந்து யாருமே இந்த அளவுக்கு வந்து திரும்பவும் தெம்பா வந்திருக்க மாட்டாங்க, ஆனால் உன்னுடைய முயற்சியை பார்த்து பார்த்தா எனக்கே பிரமிப்பா இருக்குக்கா, சரிக்கா வா நம்ம போகலாம், உட்காரலான்னு சொல்லாம நீ திரும்ப திரும்ப வந்து ஓடுதை பத்தியா, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை பார்த்து தாங்க்கா நாங்களாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லவும், உடனே பாக்கியா சொல்றாங்க, வா செல்வி பேசிக்கிட்டே இருக்காத வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. அப்போ அந்த ரெஸ்டாரண்ட் வந்து அவங்க அந்த ஓனர் வந்து அவங்க காட்டவும், அப்போ யாருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்களுக்கு தான், நாங்கள் தான் சேர்ந்து நடத்த போறோம் அப்படிங்கவும், இது கெட்டதுமே இந்த ரெஸ்டாரண்டோட ஓனர் சொல்றாங்க, ஏங்க லேடிஸ் எல்லாம் நம்பி கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லவும், ஏங்க லேடிஸ்லாம் வந்து நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி பாக்கியம் கேட்கும்போது, நீங்க சொல்லுவீங்க, சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு இருப்பீங்க, ஆனா உங்களெல்லாம் நம்பி நான் தர தயாரா இல்லை, அதனால உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் கிடையாது அப்படின்றதாங்க. இப்படி சொன்னதுமே பாக்கியா வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்டை கூட நம்மளை நம்பி வாடகைக்கு தர மாட்டேங்காங்களா, ஏன் பொண்ணுங்களால ரெஸ்டாரண்ட்டை நடத்த முடியாதா என்ன அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து செல்வி சொல்றாங்க, சரிக்கா இவர் போனா என்ன, நம்ம வேற ரெஸ்டாரண்ட்டை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இதே ரெஸ்டாரண்ட்டை தான் நம்ம வாங்கி காட்டணும், இந்த ரெஸ்டாரண்ட்டை நம்ம வாங்கி இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து ரன் பண்ணி காட்டணும் பாரு, அவர் நம்மளை எவ்வளோ அவமானமாக பேசினாரு, அவருக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை நம்ம அவர்கிட்ட இருந்து நம்ம வாங்கி நடத்தி காட்டணும் அப்படிங்கவும் எப்படிக்கா முடியும்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா திரும்பவும் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க பழனிசாமி. அப்போ பழனிசாமியை வந்து அவங்க பாக்கியா வந்து எதிர்க்க பார்க்குறாங்க. பழனிசாமி பாக்கியாவை பார்த்ததுமே ஓடி வராங்க. என்ன பாக்கியா என்னாச்சு, எப்படி இருக்கிறீங்க மேடம் அப்படின்னு கேட்கும்போது, என்ன சார் நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், நீங்கள் எங்க இங்கே ரெஸ்டாரண்ட்டை வந்து நீங்கள் பார்க்கறதுக்காக போகலையா அப்படின்னு சொல்லவும் அப்போ செல்வி சொல்கிறாங்க, இல்லை பழனிசாமி சார் ரெஸ்டாரண்ட்லாம் இப்போ இல்லை அப்படிங்கவும் என்ன நடந்துச்சுன்னு கேட்கவும் பாக்கியா வந்து தடுக்கிறாங்க. அப்போ செல்வி சொல்கிறாங்க, என்ன பாக்கியாக்கா அவர் யாரு, நம்ம அவர்கிட்ட எல்லா உண்மையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து நடந்து எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பழனிசாமி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மேடம் இவ்வளோ தூரம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லவும், ஆமாம் அது மட்டுமா, அந்த சுதாகர் இருக்காரு அவர் எவ்வளோ மோசமானவர் தெரியுமா, ஆனால் இந்த குடும்பத்தில் உள்ளவங்க அவருக்காக தான் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க, பாக்கியா அக்கா மட்டும் தனியாக இருக்கிறா, ஆனால் பாக்கியா அக்கா வந்து சோர்ந்து போகலை, இப்போ கூட இந்த ரெஸ்டாரண்ட்டை நாங்கள் வந்து கேட்கறதுக்காக போனோம், ஆனால் அவர் வந்து லேடிஸ்க்கெல்லாம் வந்து தரமாட்டேன்னு சொல்லிட்டார் அப்படிங்கவும் எந்த ரெஸ்டாரண்ட் அப்படின்னு பழனிசாமி கேட்கும்போது உடனே செல்வி வந்து சொல்கிறாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பழனிசாமி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. போனதுமே அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனரை பார்க்குறாங்க. பார்த்ததுமே பழனிசாமி சொல்கிறாங்க, என்னங்க இந்த ரெஸ்டாரண்ட் வந்து லேடிஸ் நடத்தணும்னு சொல்லி கேட்டதுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்களா அப்படிங்கும்போது, ஆமாங்க அவங்களெல்லாம் நம்பி கொடுக்க முடியுமா அப்படிங்கவும், நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, அவங்க ஒன்றுக்கு ரெண்டு ரெஸ்டாரண்ட் நடத்தி அவங்க வந்து அது எந்த அளவுக்கு ரன் பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பற்றி அவங்க ரொம்பவே பெருமையாக பேசவும் இதை கேட்டதுமே இந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் வந்து, என்னங்க சொல்றீங்க இவ்வளோ பெரியவங்களா, நான் வந்து தப்பாக எடுத்துக்கிட்டேன்னு என்னை மன்னிச்சிடுங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டை அவங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பாக்கியா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பாக்கியாவும் செல்வியும் வந்து பார்த்தோம்னா அவங்க பழனிசாமிக்கு ரொம்பவே நன்றி சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து அவங்க பாக்கியாவுக்கு அவங்க கொடுத்துறவும் உடனே பாக்கியாவும் அதுக்குள்ள அட்வான்ஸையும் கொடுத்துருந்தாங்க. நீங்க வந்து எப்போ ஓப்பன் பண்ண போறீங்க அப்படிங்கும்போது கூடி சீக்கிரமே நாங்கள் ஓப்பன் பண்ணிடுவோம் அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. பழனிசாமி கிட்ட வந்து அவங்க ரொம்பவே thanks சொல்லவும், என்ன பாக்கியா மேடம் நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன உதவினாலும் நீங்க என்ன கூப்பிடலாம்னு சொல்லியிருக்கிறோம்ல, அப்படி இருக்கும்போது நீங்க வந்து மறந்துட்டீங்களே, கண்டிப்பா பாருங்க அந்த சுதாகருக்கு தக்க பாடம் நம்ம கற்பிச்சே தீரணும் அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க பாக்கியா சொல்றாங்க, இந்த நேரத்துல நீங்க வந்து இவ்வளவு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சு நான் ரொம்பவே சந்தோஷப்படுதுங்க அப்படிங்கவும் நீங்க சீக்கிரமா இந்த ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ண பாருங்க, உங்களுக்கு என்ன ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் வந்து தயாரா இருக்கிறேன் உங்களுக்கு உதவி பண்ணதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.